Welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பின்னி வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ்ங்க. ஸோ இந்த பேட்டர்ன் ஆஃப் பின்னி கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி வந்திருக்கு. ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து இந்த இந்த கலர் ரொம்ப அழகாக இருக்குது, ரெட்டும் சூப்பராக இருக்குது. ஸோ செம செம கலெக்ஷன்ஸோட நம்ம வந்து இந்த ஒரு செட்டு பார்க்க போகிறோம். நாலு கலர்ஸ் தான் நச்சுன்னு இருக்குது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் ஆயிரத்தி ஐம்பது ரூபா இருக்கக்கூடிய ஜார்ஜெட் பின்னி வெரைட்டிஸ். ஸோ இந்த பொங்கலுக்கு வந்து நீங்கள் நல்லா ஒரு கிராண்டான சாரீ எடுக்கணும் அப்படின்னா இந்த பின்னி நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ வாங்க இந்த பின்னி கலெக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்றத ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அழகான ஒரு வயலட்லேருந்து ஆரம்பிக்கிறேன், காட்டுங்கக்கா. ஸோ ஒரு சைடு வந்து ஒரு பெரிய பார்டரும் இன்னொரு சைடு வந்து டீசென்ட் சைஸ் பார்டரும் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு சிங்கிள் டோன்டு சாரீங்க, ஜரி மட்டும்தான் உங்களுக்கு வருது. முந்தான ப்ளவுஸு, இதுதான் ப்ளவுஸ். இந்த மாதிரி உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன் இது. இது எடுத்துருவாக்கா. இப்போ பாருங்கள், இப்போ தான் உங்களுக்கு கிளியர் தெரியுது, கிளியராக ஒரு லுக் தெரியுது பாருங்கள். ஸோ அடுத்து அழகான ராமர் பச்சை பார்க்கலாம். இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள். ஸோ அதே பேட்டர்ன் தான், கலர் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இது மாறுது. ஸோ ஃபர்ஸ்ட் வயலட் பார்த்தோம், இப்போ ராமர் பச்சை பார்க்குறோம். அடுத்து அழகான ரெட்டுங்க. ஸோ இந்த கலருக்காகவே இந்த சாரீ எடுக்கலாம். நல்லா ஒரு வைப்ரண்ட்டான ஒரு கலர். இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகே, ஸோ அடுத்து அழகான ஒரு ப்ளூ. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் இருக்கக்கூடிய அழகான டார்க் ப்ளூ சாரீ வித் உங்களுக்கு கோல்டன் ஜரியோட வருது. இது எல்லாமே உங்களுக்கு சிங்கிள் டோன்டு சாரீ தான் இந்த பேட்டர்னில் பார்க்குறோம். டபுள் கலர் காம்பினேஷன் கிடையாதுங்க. டபுள் கலர் காம்பினேஷன் இருக்கக்கூடிய பின்னி வெரைட்டிஸும் இருக்குது. பட் நம்ம பார்க்குறது இந்த மாதிரி சிங்கிள் டோன்டு இருக்கக்கூடிய சாரீ தான். இது வந்து ப்ளவுஸு, சாரி முந்தான ப்ளவுஸ். இது சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ ரொம்ப அழகான வெரைட்டிஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி புது புது வெரைட்டிஸ், புது புது கலெக்ஷன்ஸ் என்ன வந்திருக்கு அப்படின்றத பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ் என்ன வந்திருக்கு அப்படின்றத நான் உங்கள்கிட்ட காட்ட முடியும். இன்னொரு வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸோட புது வெரைட்டிஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.